இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மஸலுல் ஜன்னத்தில் லத்தீ உயிதல் முத்தகூன், அந்த இரையச்சமுடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிற சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று கேட்டால், ஃபீஹா அன்ஹாரும் மின் மாயின் கைரி ஆசினின், கலப்படம் இல்லாத தண்ணீர் கொண்ட ஆறுகள் அவர்களுக்கு இருக்கிறது. வான்காரும் மின் லபனின், நம்ம நினைப்போம்ல, ஒரு ஊர்ல வந்து பாலாறா ஓடுனா எப்படி இருக்கும், இப்படின்னு என்ன செய்யணும், பாலாறுன்னு பேர் வச்சிருப்போம், ஒரு அருவிக்கு அப்படி பேர் வச்சிருப்பான். ஆனால் அங்க எப்படி இருக்கு, பாலாலே ஆறுகள் ஓடுமா அல்ல சொல்றோம். தண்ணீர் கொண்ட ஆறுகளும் இருக்கிறது. அந்த தண்ணீர் வந்து கலங்கமடையாது. கால் வச்சோன்னு கலங்கமடையுமா? ஒரு கள்ளத்துக்கு போட்டோன்னு கலங்கமடையுமா? உள்ள என்ன இருக்கிறது என்று தெளிவாக தெரிகிற மாதிரி கண்ணாடி போன்ற என்ன செய்யும், கலங்கமடையாத நீர் கொண்ட ஆறுகளும் அங்கே இருக்கிறது, பால் ஆறுகளும் அங்கே இருக்கிறது. நம் எத்தகைய தாமுகு, அதனுடைய சுவை மாற்றமடையாது. வான்காரும் மின் ஹம்ரின் லத்தத்தின் ஷாரிபீன், குடிப்பவர்களுக்கு சுவையாக இருக்கிற மதுபான ஆறுகளும் அங்கே இருக்கிற. மதுபானமா ஆறா ஓடுமா அல்ல சொல்றோம். இங்கே உள்ள இதை போய் நீ கியூல நின்று நீ வந்து போய் கஷ்டப்பட்டு போய் ஏன் குடிக்கிற? அங்க அல்ல சொர்க்கத்துல தயார் பண்ணி வச்சிருக்காங்க, குடிப்பவர்களுக்கு இன்பமாகவும் இருக்கும், ஆறுகள் மாதிரி ஓடும் அல்ல. வான்காரும் மின் அசலின் முசஃபா, அங்கே தூய்மையான தேனாறுகளும் இருக்கிறது. அப்ப தண்ணீர் கொண்ட ஆறுகளும் பாலாறுகளும் தேனாறுகளும் மது ஆறுகளும் போடக்கூடிய ஒரு அற்புத பூமியாக அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த சொர்க்கத்தை படைத்து வைத்திருக்கிறான் என்று இதை வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.